சிவபெருமானே மலையாக வீற்றிருப்பதால் சித்தர்கள் அதிக அளவில் ஈர்க்கும் மலையாக திருவண்ணாமலை திகழ்கிறது. குகை நமச்சிவாயர், விருபாக்ஷ தேவர், குரு நமச்சிவாயர், அருணகிரிநாதர், ரமண மகரிஷி, சேஷாத்ரி சுவாமிகள், ஈசான்ய தேசிகர், யோகிராம் சுரத்குமார் மற்றும் பல மகான்கள் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற புனித திருத்தலம் தான் திருவண்ணாமலை. இந்த வீடியோவில் குகை நமச்சிவாயரை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த குகை நமச்சிவாயர்? இவர் எங்கிருந்து வந்தார்? இவரின் முழு வரலாறு என்ன? இவர் திருவண்ணாமலைக்கு சாபம் அளித்தாரா? அந்த சாபம் என்ன போன்ற பல தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். சுமார் ஐநூற்று இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருவண்ணாமலையில் வாழ்ந்த சித்தர்களில் ஒருவர் தான் குகை நமச்சிவாயர். ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலம் என்ற திருத்தலத்தில் பிறந்தவர். லிங்காயத்து எனும் பரம்பரையில வந்த இவர் கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர். நமச்சிவாயர் இளம் வயதிலேயே பக்தி மிக்கவராக இருந்தார். பிறகு இறைநாட்டம் அதிகரிக்கவே ஸ்ரீசைலத்தில் வசித்து வந்த இவரு தவயோகி சிவானந்த தேசிகர் என்பவரை சரணடைந்து அவருக்கு சேவை செய்து வந்தார். சிவானந்த தேசிகர் ஒரு வீர சைவர். இதனால வீர சைவ வழிமுறைகளை தன்னுடைய சீடனுக்கு போதித்தார். ஒரு நாள் நமச்சிவாயர் கனவில் தோன்றிய அண்ணாமலையார் திருவண்ணாமலைக்கு வா என்று அழைத்தாராம். குருவிடம் அதனை தெரிவித்து அவரது ஆசையுடன் திருவண்ணாமலைக்கு புறப்பட்டார் குகை நமச்சிவாயர். அவருடன் சக சீடரான விருபாக்ஷ தேவர் என்பவரும் பயணப்பட்டார். வழியில் பல்வேறு சோதனைகளை எதிர்கொண்டனர் இருவரும். திருவண்ணாமலைக்கு வந்த இருவரும் மலையில் ஒரு புறத்தில் தனித்தனியாக தங்கினார்கள். விருபாக்ஷ தேவர் தங்கியிருந்து தவம் செய்த குகை பிற்காலத்தில் விருபாட்சி குகை என்றும், நமச்சிவாயர் தங்கி தியானம் செய்து வந்த குகை நமச்சிவாயர் குகை என்றும் அழைக்கப்பட்டது. ஆந்திர மாநிலம் ஸ்ரீசைலத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கு வரும் வழியில் நமச்சிவாயர் ஒரு வீட்டில் திருமணம் நடப்பதை பார்த்தார். அந்த வீட்டியினர் நமச்சிவாயரை ஆசி வழங்கும்படி வேண்டினார்கள். புன்னகைத்த நமச்சிவாயர் அவரை ஆசீர்வதித்து திருநீர் கொடுத்தார். விபூதியை தன் நெற்றியில் அணிந்து கொண்ட அந்த வீட்டு தலைவர் நமச்சிவாயரை பார்த்து, இப்போதுதான் என் இல்லத்தில் திருமணம் நிகழ்ந்துள்ளது. தாங்கள் என் வீட்டிற்கு எழுந்தருளி எல்லோருக்கும் திருநீறு தந்து ஆசீர்வதிக்க வேண்டும். மணமக்களுக்கு உங்களின் ஆசி வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். நமச்சிவாயரும் அவரது வேண்டுகோள் படி திருமண வீட்டுக்குள் நுழைந்தார். அங்கிருந்த அனைவருக்கும் திருநீறு கொடுத்துவிட்டு சிவநாமம் முழங்கிக் கொண்டு வெளியே வந்தார். அடுத்த கணம் நடந்த செயல் அனைவரையுமே ஆச்சரியமடைய வைத்தது. திருமண வீடு திடீரென தீப்பற்றி எரிந்தது. வீட்டுக்குள் இருந்த மணமக்கள் உட்பட அனைவருமே வெளியே ஓடி வந்தனர். இந்த சாமியார் கொடுத்த திருநீற்றினால்தான் வீடு தீப்பற்றி எரிந்தது என்று ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து நமச்சிவாயரை திட்டி தீர்த்தது. தீப்பிடிப்பதற்கு நமச்சிவாயரின் வருகையே காரணம் என அவர்கள் நினைத்தார்கள். மனம் நொந்த நமச்சிவாயர் அதே இடத்தில் அமர்ந்து சிவ தியானத்தில் ஈடுபட்டார். கைலை வாசனே, நான் என்ன தவறு செய்தேன்? ஏன் எனக்கு இப்படி ஒரு அவப்பெயர் வாங்கி தருகிறாய்? இந்த பழியும் பாவமும் உனக்குத்தானே வந்து சேரும். ஈசா, கருணை கடலே, கண் திறந்து பார்க்க மாட்டாயா என்று பிரார்த்திக்க அடுத்த வினாடியே எரிந்து போன வீடு பழைய நிலைமையை அடைந்தது. சற்று நேரத்திற்கு முன் அந்த வீடு தீயினால் பாதிக்கப்பட்டதற்கு உண்டான எந்த ஒரு அடையாளமும் இல்லை. திருமண வீட்டில் இருந்தவர்கள் மீண்டும் கலகலப்பானார்கள். இவர் சாதாரணப்பட்டவர் இல்லை, சிவபெருமானே இவரது உருவில் வந்திருக்கிறார், நம்மை எல்லாம் ஆசிர்வதித்திருக்கிறார் என்று இவரை எல்லோரும் விழுந்து வணங்கினார்கள். பிறகு யாத்திரையை தொடங்கினார் நமச்சிவாயர். பின் அவர்கள் பூந்தமல்லியை வந்தடைந்தனர். தினமும் காலை வேளையில் எந்த ஊரில் தங்கியிருக்கிறார்களோ அந்த கிராமத்திலேயே சிவலிங்கத்திற்கு பூஜை செய்துவிட்டு புறப்படுவது நமச்சிவாயர் வழக்கம். அங்குள்ள கோவில் நந்தவனத்தில் மலர்ந்திருந்த பூக்களை பறித்து அந்த பூக்களை மாலையாக்கி சிவனுக்கு அணிவித்தார். உரியவரை கேட்காமல் பூ பறித்தது குற்றம் என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தார்கள். பறித்த பூக்கள் எல்லாம் சிவனுக்காகவே அணிவிக்கப்பட்டது, ஒரு பூ கூட வீணாகவில்லை என்று நமச்சிவாயர் விளக்கம் தந்தார். அதற்கு கோவில் நிர்வாகிகள், உம் வார்த்தை உண்மையானால் சிவனுக்கு அணிவித்த மலர் மாலை உங்கள் கழுத்தில் வந்து விழுமா என சவால் விட்டார்கள். இந்த நேரம் பார்த்து ஆலயத்தில் உள்ள அர்ச்சகர்கள் சிலர் இறைவன் திருமேனியில் இருந்த மலர் மாலையில் ஒரு உறுதியான கயிற்றை கட்டி அதன் மறுமுனையை ஒருவரிடம் கொடுத்து இறுக்கி பிடித்திருக்க சொன்னார்கள். இப்படிப்பட்ட நிலையில் சிவன் கழுத்தில் இருக்கக்கூடிய மாலை எப்படி நமச்சிவாயர் கழுத்தில் போய் விழும், அதையும் தான் பார்த்து விடுவோமே என்று கிண்டலாக பேசியபடி நடக்கின்ற நிகழ்வை வேடிக்கை பார்ப்பதற்காக தயாரானார்கள். நமச்சிவாயரும் நற்றுணையாவது நமச்சிவாயவே என்ற பக்தியுடன் வணங்கினார். ஈசனது பஞ்சாட்சர மந்திரத்தை மனமுருக ஜபித்தபடி லிங்க திருமேனியின் முன் கரம் கூப்பியபடி நின்றிருந்தார் நமச்சிவாயர். இறைவனின் கழுத்தில் இருந்த மாலையை கயிறு மூலம் பிடித்து கொண்டிருந்தவரின் பிடி திடீரென தளர்ந்து கயிறு அறுபட்டு அந்த மலர் மாலையானது அனைவரும் அதிசயிக்கும்படி நமச்சிவாயரின் கழுத்தில் வந்து விழுந்தது. நமச்சிவாயரின் கண்கள் கலங்கிவிட்டது. கைகள் உயர்த்தி அந்த ஈசனுக்கு நன்றி சொன்னார். அந்த பகுதியை ஆட்சி செய்து வந்த வேற்று சமய மன்னனுக்கு இந்த செய்தி எட்டியது. நமச்சிவாயரை அழைத்து, எல்லா சமயத்தையும் விட சைவமே உயர்ந்தது என்பது உண்மையானால் நான் சொல்வதை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டான். சைவமே சிறந்த சமயம், சிவபெருமானே உயர்ந்த தெய்வம் என்று சொல்லிக்கொண்டு நன்கு காய்ச்சிய இரும்பை பிடித்து காட்டுங்கள் என்றான். அதற்கு நமச்சிவாயர், இதற்கு நான் எதற்கு, என் சீடனே இதை செய்வானே என்று விருபாட்சி தேவரை நோக்கி கண்களால் கட்டளையிட்டார். செந்தழல் மேனி சிவனே போற்றி என்று சிவபிரானை வணங்கிய விருபாட்ச தேவர் பழுக்க இரும்பினை கையில் எடுத்து இதுவும் ஈசன் அருளால் பழுத்த கனியே என்று சொல்லி விழுங்கிவிட்டார். அதன்பின் அந்த மன்னன் அதிர்ந்து போய் நமச்சிவாயரின் கால்களில் விழுந்தான். விருபாட்சி தேவரின் கால்களை பிடித்து கொண்டு மன்னிப்பு கேட்டான். மன்னன் மனம் திருந்தி சிவபக்தன் ஆனான். அவர்களுக்கு உரிய மரியாதைகளை செய்து யாத்திரை செல்ல வேண்டிய வசதிகளையும் செய்து கொடுத்தான். சில காலம் கழித்து நமச்சிவாயரும் விருபாட்ச தேவரும் திருவண்ணாமலை வந்து சேர்ந்தனர். நமச்சிவாயர் காலையில் எழுந்து நீண்ட நேரம் தியானம் செய்வாராம். பிறகு தன் குரு தீட்சை அளித்த முறைப்படி இறை வழிபாடு செய்வாராம்.
கிரிவல பாதையிலும் கோபுர வாசலிலும் மாறி மாறி தங்கி வந்தார் நமச்சிவாயர். தினமும் அண்ணாமலையார் ஆலயத்தின் முன் சென்று சைகையால் வணங்குவாராம் நமச்சிவாயர். அவர் வீர சைவர். ஆகையால் அவர் குரு போதித்த முறைப்படி கோவிலின் உள்ளே செல்லாது ராஜகோபுரத்தின் முன் நின்றபடியே வணங்குவாராம். அதனை தினம்தோறும் கவனித்து வந்தார் சிவாக்கிரக யோகி என்ற மற்றொரு மகான். இவர் இறைவனை அவமானப்படுத்துகிறார் என எண்ணி ஒரு நாள் தன் கையில் உள்ள பிரம்பால் நமச்சிவாயரின் முதுகில் அடித்திருக்கிறார். நமச்சிவாயரோ அவரை எதிர்த்து ஏதும் பேசாமல் தன்னுடைய தீய மனோபாவங்களை விளக்கவே இறைவன் தன்னை தடியால் அடித்திருக்கிறார் என பொருள்படும்படி தமிழில் ஒரு வெண்பா பாடினார். பின் எல்லாம் இறைவன் செயல் என எண்ணி அமைதியாக அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். உண்மையான ஒரு துறவியை அடித்து விட்டோமே என்று எண்ணி சிவாக்கிரக யோகி உள்ளம் வருந்தினார். நமச்சிவாயரின் வழிபாடோ இதே போன்று அண்ணாமலையில் தொடர்ந்து நடந்து வந்தது. ஒரு நாள் குகை நமச்சிவாயர் அண்ணாமலையார் ஆலயம் அருகே வந்து கொண்டிருந்த போது குருவான சிவானந்த தேசிகர் எதிரே சில சீடர்களுடன் வந்து கொண்டிருந்தார். அதனை கண்டு மகிழ்ந்த நமச்சிவாயர் குருவை வணங்கி துதித்தார். சீடருடன் அன்போடு பேசிய குரு ஆலயத்திற்குள் நுழைந்தார். சீடர் நமச்சிவாயமும் அவரை பின்தொடர்ந்து சென்றார். இருவரும் அண்ணாமலையார் திருவுருமுன் சென்று நின்றனர். உள்ளம் உருக கண்களில் நீர்த்தழும்ப கண்மூடி இறைவன் மீது பாடல்களை பாடி தொழுதார் நமச்சிவாயர். அவர் மீண்டும் கண் விழித்து பார்த்தபோது குரு அங்கே இல்லை. அவர் மறைந்து விட்டிருந்தார். சிவலிங்கத்தை நோக்க அங்கே குருவின் உருவம் தெரிந்து மறைந்தது. தனக்கு அருள் செய்ய அருணாச்சலரே அங்கு குரு உருவில் வந்தார் என்பதை உணர்ந்தார் நமச்சிவாயர். இறைவனின் கருணையை எண்ணி வியந்தார் நமச்சிவாயர். பக்தி பரவசத்துடன் பல பாடல்களையும் பாடினார். அது முதல் தினந்தோறும் அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்திற்கு வருவதும் பூமாலையோடு பாமாலை சாற்றுவதும் நமச்சிவாயரின் வழக்கமானது. ஒரு நாள் நமச்சிவாயரின் கனவில் தோன்றிய இறைவன் எம் ஆலயத்தின் கிழக்கு பகுதியில் உள்ள குகைக்கு சென்று தவம் செய்து எம்மை அடைவாயாக என்று ஆணையிட்டார். அவ்வாறே நமச்சிவாயரும் மலைமேல் உள்ள சிறு குகைக்கு சென்று தங்கி அங்கேயே தவம் புரிகிறார். அதனால் அவருக்கு குகை நமச்சிவாயர் என்ற பெயர் ஏற்படுது. சுமார் முன்னூறு சீடர்கள் குகை நமச்சிவாயருடன் எப்போதும் இருந்து வந்ததாக சொல்லப்படுவதுண்டு. அவர்களில் முக்கியமானவர்கள் விருபாட்சி தேவரும் குரு நமச்சிவாயரும். இறைவனை வழிபடுவதற்கும் நீராடுவதற்கும் அருந்துவதற்கும் என நான்கு குளங்களை உருவாக்குறாரு குகை நமச்சிவாயர். அவை திருமுல்லைப்பால் தீர்த்தம், அருட்பால் தீர்த்தம், சங்கு தீர்த்தம், பாத தீர்த்தம் என்ற பெயர்களை கொண்டது. அண்ணாமலையார் மீது குகை நமச்சிவாயர் பல பாடல்களை பாடியிருக்கிறார். நல்ல கவிகளை இயற்றும் புலமையும் வெண்பா பாடுவதில் வல்லமையும் அவருக்கு அண்ணாமலையார் வழங்கினார். அருணகிரி அந்தாதி, சார பிரபந்தம், திருவருணை தனிவெண்பா போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அண்ணாமலையாரை மனதார தரிசிப்பதும் பூஜைக்கு பூமாலைகள் கட்டித் தருவதும் நமச்சிவாயரின் அன்றாட பணிகளாக இருந்து வந்தன. ஒரு நாள் அண்ணாமலையாரை தரிசித்து விட்டு குகைக்கு திரும்பிக் கொண்டிருந்தார் நமச்சிவாயர். அப்போது ஒரு பெண் அழுதபடியே அவரை நோக்கி ஓடி வந்தாள்.
சுவாமி, அபலையான என்னை காப்பாற்றுங்கள். என் கணவர் திடீரென்று இறந்து விட்டார். வாழும் வழி தெரியாமல் நிர்கதியாய் இருக்கும் எனக்கு உங்களை விட்டால் வேறு துணை இல்லை என்று பாதங்களில் விழுந்தாள். இரக்கப்பட்ட குகை நமச்சிவாயர், கலங்காதே, அண்ணாமலையார் துணை இருப்பார். உன் கணவர் சிவனருளால் உயிர் பெறுவார். வீட்டுக்கு நிம்மதியாக செல், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று ஆறுதல் கூறி வழி அனுப்பினார். அதன்படியே அவளது கணவரும் உயிர் பெற்று எழுந்தார். குகை நமச்சிவாயர் வாழ்ந்த காலத்தில் நகித் என்ற கொடியவன் திருவண்ணாமலையில் வசித்து வந்தான். கோவிலுக்கு வரும் பெண்களிடம் அட்டகாசம் செய்வதுதான் இவனுடைய வழக்கம். இதனை பார்த்து கோபமுற்ற குகை நமச்சிவாயர், ஈசனே, உம் நெற்றிக்கண்ணை மூடிக்கொண்டு உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டீரோ என்ற பொருளில் பாடினார். இதன்பின் நகித்தின் முதுகில் ராஜபிளவை நோய் உண்டானது. நோயின் வேதனையை தாங்க முடியாமல் உயிர் விட்டான். இவ்வாறு பலவித அற்புதங்களை குகை நமச்சிவாயர் செய்தார். ஏராளமானவர்களின் நோய்களை தீர்த்துள்ள குகை நமச்சிவாயர் நடத்திய சித்தாடல்கள் ஏராளம். ஒரு தடவை இறந்து போன ஆட்டுக்கு உயிர் கொடுத்து எல்லாரையும் ஆச்சரியப்படுத்தினார். குகை நமச்சிவாயரை ஆட்டிடையன் ஒருவன் ஒரு நாள் அணுகி சினையாடான தன்னுடைய ஆடுகளில் ஒன்று இறந்து விட்டது என்றும் அதன் குட்டிகளையாவது அவர் காப்பாற்றி தர வேண்டும் என்றும் வேண்டி தொழுதான். இறந்த சினையாட்டை அங்கேயே விட்டுவிட்டு மறுநாள் வந்து தன்னை பார்க்குமாறு சொல்றாரு குகை நமச்சிவாயர். அவன் மறுநாள் காலை வந்து பார்த்தபோது குட்டிகள் இரண்டும் விளையாடி கொண்டிருந்தது. அதோடு அந்த தாயாடும் உயிர் பிழைத்திருந்தது. தன்னுடைய தவ ஆற்றலால குகை நமச்சிவாயர் அதனை உயிர்ப்பித்திருந்தார். மகிழ்ச்சியோடு அவரை வணங்கி விடை பெற்றான் அந்த ஆட்டிடையன். ஊருக்கு சென்று நடந்த இந்த விவரங்களை சொல்றான் அந்த ஆட்டிடையன். அதை நம்பாத சிலர் உடனே ஒருவனை செத்தவன் போல நடிக்க செய்து பாடையில கட்டி குகை நமச்சிவாயரிடம் தூக்கிட்டு போறாங்க. சாமி, இவன் செத்து போயிட்டான், ஆட்டுக்கு உயிர் கொடுத்தது போல இவனுக்கும் உயிர் கொடுங்கள் என்று கிண்டலாக கேக்குறாங்க. உடனே குகை நமச்சிவாயர், ஆமா இவன் செத்து போயிட்டான், கொண்டு போய் புதைத்து விடுங்கள் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டதும் அவர்கள் சிரிச்சிருக்காங்க. டே எழுந்திருடா, சாமி பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா பாடையில படுத்து வந்தவன் எழுந்திருக்கல, உண்மையிலேயே செத்து போயிட்டான். போனவன் போனவன் தான், இனி உயிர் பிழையான் அப்படின்னு குகை நமச்சிவாயர் சொல்லியிருக்காரு. உடனே அந்த குறும்புக்காரர்கள் அனைவரும் சாமியார் தான் ஏதோ செய்து விட்டார் என்று கும்பலாக குழுமி அவரை அடிக்க போயிருக்காங்க. இதனால் வெறுப்படைந்த குகை நமச்சிவாயர் இந்த இடத்துலதான் திருவண்ணாமலைக்கு சாபம் இடுறாரு. அத அண்ணாமலையாரே வந்து தடுக்கிறாரு. அப்படி அவர் என்ன சாபம் இடுறாரு, அண்ணாமலையார் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறும்பர்கள் வாழும் ஊர், அடுத்தவரை கொன்றால் கூட ஏன் என்று கேட்காத ஊர், கொடும் காளை மாடுகள் கதறும் ஊர், ஏராளமான பழிகளை சுமக்கும் ஊர், பாதகர்கள் வாழும் ஊர் என்றெல்லாம் திரு அண்ணாமலை நகரை பற்றி நொந்து பாடுறாரு. இறுதியில் தனது சாபத்தால் அழியும் ஊர் என்று சபிக்க வாய் திறந்த போது அவர் முன் காட்சியளித்த அண்ணாமலையார், இந்த ஊரில்தான் நானும் இருக்கிறேன் என்று அவரை மேற்கொண்டு பாட விடாம தடுத்து ஆட்கொள்றாரு. அண்ணாமலையாரின் குறுக்கீடு காரணமாக அழியும் என்று நிறைவடையக்கூடிய அந்த செய்யுளை அழியும் அழியா அண்ணாமலை என்று பாடி முடிக்கிறாரு குகை நமச்சிவாயர். அந்த பாடல் வரிகளை இப்போ பார்க்கலாம். கோளர் இருக்குமூர் கொன்றாலும் கேளாவூர், காளையரே நின்று கதறும் ஊர், நாளும் பழியை சுமக்கும் ஊர், பாதகரே வாழும் ஊர், அழியும் அழியா ஊர் அண்ணாமலை என்று பாடியிருக்காரு. இந்த சம்பவத்திற்கு பிறகு குகை நமச்சிவாயரை அனைவரும் பயபக்தியுடன் நடத்தினார்கள். பல ஆண்டுகாலம் தவம் செய்து வந்த குகை நமச்சிவாயரை தேடி சீடர் ஒருவர் வராரு. அவர் பெயரும் நமச்சிவாயம். பல ஆண்டுகளாக தனக்கான குருவை தேடிக்கொண்டிருந்தாரு அவரு. குகை நமச்சிவாயரே தனக்கேற்ற குரு அப்படின்னு முடிவு செய்த அந்த சீடர் அவரை சரணடைகிறாரு. குகை நமச்சிவாயரும் சீடரை பல்வேறு வகைகள்ல சோதித்து தன்னுடைய சீடரா ஏத்துக்கொள்கிறாரு. ஒரு நாள் குகை நமச்சிவாயர் படுத்து கொண்டிருக்கும் போது அவரது காலை அமுக்கி பணிவிடை செய்து கொண்டிருந்தாரு சிஷியரான நமச்சிவாயர். திடீரென்று அவர் சிரித்தாரு. ஏன் சிரிக்கிறாய் என்று கேட்டாரு குகை நமச்சிவாயர். சுவாமி, திருவாரூர் தியாகராஜர் தேரில் பவனி வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு முன் நடனமாடும் போது ஒரு தேவதாசி மங்கை கால் வழுக்கி விழ அதையே அபிநயமாக்கி ஆடினாள். அதனால்தான் சிரித்தேன் என்றார் சிஷியரான நமச்சிவாயர். அப்படியா என்று கேட்ட குகை நமச்சிவாயர் கண்களை மூடி தியானித்து அது உண்மை என்பதை கண்டாரு. இன்னொரு நாள் நமச்சிவாயம் தன்னுடைய உடலில் இருந்த துணியை பரபரப்பாக தேய்த்து தீப்பட்டா எப்படி நம்ம ஊதுவோமோ அது போன்று ஊதினார். இதை பார்த்த குகை நமச்சிவாயர் ஏன் இப்படி தேய்த்து ஊதுகிறாய் என்று கேட்கிறார். ஐயனே, சிதம்பரம் நடராஜருக்கு விளக்கு போடுபவன் விளக்கை போட்டான். விளக்கின் அருகில் இருந்த திரைச்சீலை நெருப்புப்பட்டு பற்றி எரிய ஆரம்பித்து விட்டது. அதைத்தான் ஊதி அணைக்கிறேன் என்று சொன்னாராம் நமச்சிவாயர். தன்னுடைய சிஷியனின் பெருமையை உணர்ந்து கொண்ட குகை நமச்சிவாயர் அவருக்கு குரு நமச்சிவாயர் என்ற பெயரை தந்து இனி நீ குரு நமச்சிவாயர் என்றே அழைக்கப்படுவாய் என்று கூறி அருளிருக்கிறார். ஒரு நாள் குகை நமச்சிவாயர் தன்னுடைய சீடனை சோதிக்க எண்ணி தான் சாப்பிட்டதை தனது திருவோட்டில் உமிழ்ந்து அதை குரு நமச்சிவாயரிடம் கொடுத்தாராம். இதை யார் காலடியும் படாத இடத்தில் கொட்டு என்று கூறியிருக்கிறார். ஆழ்ந்து சிந்தித்த குரு நமச்சிவாயர் யார் காலடியும் படாத இடம் தானே என்று அதனை தானே சாப்பிட்டிருக்கிறார். பிறகு குகை நமச்சிவாயர் அதை எங்கே கொட்டினாய் என்று கேட்க குரு நமச்சிவாயர் அதை தானே உண்டு விட்டதாகவும் அது யார் காலடியும் படாத இடம் என்றும் கூறியிருக்கார். சீடனின் இந்த நிலையை கண்ட குகை நமச்சிவாயர், அப்பனே, நீ ஞானத்தில் சிறந்தவன், நீ இங்கு இருக்க வேண்டாம், தெய்வீக கஷேத்திரமான சிதம்பரம் செல்லலாம், நான் அண்ணாமலைக்கு அடிமையாக இருந்து இங்கேயே வாழ்கிறேன் என்றார். குரு நமச்சிவாயர் இதனால் வருந்தினார். ஆனால் குகை நமச்சிவாயரோ இரு யானைகள் ஒரு கம்பத்தில் கட்டப்பட முடியாது, அது கூடவும் கூடாது என்றார். இதனை கேட்ட குரு நமச்சிவாயர் குருநாதரை போற்றிவிட்டு பிரியா விடை பெற்று குரு நமச்சிவாயர் சிதம்பரம் நோக்கி புறப்பட்டார். குகை நமச்சிவாயர் மூலம் அண்ணாமலையாரின் புகழ் நாட்டின் நாலாபுறமும் பரவியது. இதனால அவருக்கு சிறப்பு செய்யும் வகையில் இன்றும் உற்சவ காலங்களில் அண்ணாமலையார் வீதி உலா வரும்போது அவரது தேருக்கு பின்னே குகை நமச்சிவாயரும் விருபாட்ச தேவரும் தனித்தனி பல்லக்குகளில் வலம் வருகிறார்கள். குகை நமச்சிவாயர் மீது அண்ணாமலையார் காட்டிய அன்புக்கு உதாரணமாக ஒரு தடவை குகை நமச்சிவாயர் ஜீவசமாதியாக நினைத்த போது மேலும் நூறு ஆண்டுகள் வாழ அண்ணாமலையார் அவருக்கு ஆயுளை நீடித்தாராம். ஒரு கட்டத்தில் தான் இதுவரை வாழ்ந்தது போதும் என்று குகை நமச்சிவாயர் தீர்மானித்தார். எனவே அண்ணாமலையாரிடம் சென்று தான் ஜீவசமாதியாக விரும்புவதாகவும் தன்னை ஏற்றுக்கொள்ளுமாறும் வேண்டியிருக்காரு. அதற்கு அண்ணாமலையார், நமச்சிவாயா, எல்லாம் சரிதான், உன் காலத்திற்கு பிறகு பூஜை செய்வதற்கு ஒரு வாரிசு வேண்டாமா? திருமணம் செய்து கொள்ளாமல் பிரம்மச்சாரியாகவே இருந்து காலம் தள்ளிவிட்டாய் என்று சொன்னவர் குகை நமச்சிவாயர் திருமணம் செய்து கொள்வதற்கு அண்ணாமலையாரே ஒரு ஏற்பாடு செய்தாராம். ஸ்ரீசைலத்தில் இருந்து குகை நமச்சிவாயரின் மாமன் மகளை வரவழைத்து இருவருக்கும் திருமணம் நடத்தி வைத்தாராம். சில காலத்திற்கு பிறகு குகை நமச்சிவாயருக்கு முதல் வாரிசு பிறந்தது. ஈசனின் விருப்பப்படி வாரிசு பிறந்தாயிற்றே. எனவே அண்ணாமலையாரின் ஒப்புதலின் பேரில் அவர் வாழ்ந்த குகையிலேயே ஜீவசமாதி அடைந்தார். இவருக்கு அவரது பரம்பரையில் வந்தவர்கள் தொடர்ந்து வழிபாடு நடத்தி வருகிறார்கள். அவர் எழுதிய பாடல்களில் திருவண்ணாமலை கிரிவலம் செல்லும் வழியில் அண்ணாமலையார் ஆலயத்திற்கு நேர் பின்புறம், அதாவது பேகோபுர தெரு அருகே இருக்கக்கூடிய சிறு தெரு வழியாக நடந்து சென்றால் மலை தெரியும். அந்த மலையின் மையத்தில் ஒரு சிறு ராஜகோபுரம் தெரியும். அதுதான் குகை நமச்சிவாயனுடைய ஜீவ சமாதி ஆலயம். மலையடி வாரத்தில் இருந்து சுமார் பத்து நிமிடம் மேலே நடந்தா குகை நமச்சிவாயருடைய ஜீவ சமாதியை அடைந்து விடலாம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதி பூராட நட்சத்திரம் கூடிய தினத்துல கும்ப லக்னத்தில் குரு பூஜை நடந்துட்டு வருது. ஐநூறு ஆண்டுகளை கடந்து, அதாவது தற்போது ஐநூற்று இருபத்தி நான்காவது ஆண்டு குகை நமச்சிவாயருக்கு குரு பூஜை நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. அன்றைய தினத்தில் குகை நமச்சிவாயர் தன்னுடைய கைப்பட எழுதிய சில ஓலைச்சுவடிகளை குரு பூஜையின் போது வைத்து வணங்குகிறார்கள். குகை நமச்சிவாயரின் பதினெட்டாவது வாரிசுதாரர் தற்போது இந்த ஜீவ சமாதியை பராமரித்துக் கொண்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.